ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். ஸோ சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இப்படின்னு இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ். ஸோ நம்ம தொடர்ச்சியாக அது மாதிரி வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜூன் மாத பலன்கள், ஜூன் மாதம் ராசி பலன்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். போன மாசம் மே மாசம் நம்ம பலன்கள் பேசினப்ப நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் விஷ் பண்ணீங்க, கமெண்ட்ஸ்ல விஷ் பண்ணீங்க, ஃபோன் பண்ணி விஷ் பண்ணீங்க. நிறைய பேர் நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்து பலன்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. மூணு கிரக பயிற்சி நடந்துச்சு. இந்த மூணு கிரக பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூணுக்குமே நம்ம வீடியோ போட்டிருப்போம். பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணி பார்த்தவங்க உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துவாங்க. இந்த மாதம் என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா பக்ரீத் பண்டிகை. பக்ரீத்துங்கிறது உலகம் முழுக்க உள்ள இஸ்லாமிய நண்பர்கள் கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய ஒரு விசேஷம். ஸோ உலகம் முழுக்க உள்ள முஸ்லீம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பக்ரீத் பண்டிகை நல்வாழ்த்துக்கள் முதல்ல. சரி, ஓகே. அடுத்து ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் வருது. வைகாசி விசாகம் அப்படின்னாலே விசாகம் வந்து முருகன் பிறந்த நட்சத்திரம். அப்ப வைகாசி விசாகம் வந்து முருகன் பிறந்த அந்த நாளை வந்து நம்ம கொண்டாடுறதுதான் பாத்தீங்கன்னா வைகாசி விசாகம். பொதுவாகவே இந்த விசாக நட்சத்திரம் யார் வீட்டுல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க குடும்பத்துல யாருக்காவது ஒருத்தவங்க முருகனோட பேர் ஆட்டோமேட்டிக்கா வச்சிருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாம. பா பாலமுருகன், பாலன், பாலதண்டாயுதபாணி, சண்முகா, சரவணன், இது மாதிரி சுப்பிரமணி, இது மாதிரி ஏதோ ஒரு வகையில முருகனோட பேரை குடும்பத்துல அவங்க குடும்பத்துல ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க. வைகாசி விசாகம் என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு ஐந்து முகம் இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். இந்த ஐந்து முகம் இல்லாம ஆறாவது ஒரு முகம் வரும், அதாவது அதோ முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறாவது முகமா வர்றதுதான் முருகப்பெருமான் அப்படின்வாங்க. அதுல அந்த சிவபெருமான் வந்து பார்வதி தேவியோட சேர்ந்து ஆறாவது ஒரு முகம் பிறக்கும். அந்த ஆறாவது முகம் பேர் தான் அதோ முகம்னு சொல்லுவாங்க. அதுதான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப முருகனை போய் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அந்த சிவனோடைய பார்வதியோட இரண்டு பேரோட ஆசீர்வாதம் நம்ம கிடைச்ச மாதிரி. அப்ப இந்த முருகன் பிறந்ததா நம்ம வந்து வைசா வைகாசி விசாகம் கொண்டாடுறோம். இந்த முருகன் அந்த வைகாசி விசாகம் உலகம் முழுக்க உள்ள முருகன் கோயில மிகப்பெரிய விசேஷம். அதுல முக்கியமா திருச்செந்தூர்ல நல்லா பண்ணுவாங்க அந்த விசேஷத்தை. எல்லா முருகன் கோயிலையும் இருக்கும். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிந்தால் திருச்செந்தூர் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சரி, இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? நமக்கு பொதுவாகவே தெரியும், நமக்கு முருகன் அப்படின்னால முதல்ல குழந்தை அப்படிதான் ஞாபகம் வரும். அப்ப குழந்தை வரம் வேண்டி சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தாலும் சரி, இல்லாட்டி வைகாசி விசாகம் வர்றப்ப விரதம் இருந்தா முருகன் போல அழகான குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு குழந்தை இல்லாதவங்க, நம்ம திருமணம் ஆகாதவங்க, கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, கணவன் மனைவி விஷயங்கள பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சரி, இந்த மாதத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இந்த மாதம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து மேஷ வீட்டுல இருக்கிறார். இது வந்து சுக்கிரன் வந்து சம வீடுன்னு சொல்றது. இவ்வளவு நாள் உச்சமா இருந்தாரு, இப்ப மேஷத்துல சம வீட்டுல இருக்கிறார். சரி, அடுத்து சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி வரை இங்க இருப்பார். பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு போயிருவார். புதன் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் இரண்டு முறை பயிற்சி ஆகிறார். அதாவது மூணாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா புதன் இங்க மூணாம் தேதி மூணாம் தேதி வந்து இங்க இருந்தாரு. மூணாம் தேதிக்கு அப்புறம் மிதுன வீட்டுக்கு போயிருவாரு. இவர் திரும்ப இருபத்தி மூணாம் தேதி திரும்ப அடுத்த பயிற்சி வந்துருவார். இப்ப இந்த மாதத்துல புதன் மட்டும் இரண்டு முறை பயிற்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி கடக வீட்டம் நீச்சத்துல இருந்தார். நீச்சத்துல இருந்து இப்ப சிம்ம வீட்டுக்கு வரார். ஒன்பதாம் தேதி சிம்ம வீட்டுக்கு செவ்வாய் பகவான் வரார். கேது ஆல்ரெடி மே பதினெட்டாம் தேதி இங்க வந்துட்டாரு. ராகுவும் மே பதினெட்டு இங்க வந்துட்டாங்க. சனி பகவானும் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி இங்க வந்துட்டாரு. குரு பகவான் மே பதினாலு குரு பயிற்சியாகி மிதுன வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த பயிற்சி எல்லாம் நம்ம சொல்லியிருப்போம். பொதுவாக தமிழ்நாட்டுல இந்த மாசம் பாத்தீங்கன்னா அனல் காற்று வீசும். அதே இடத்துல ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஆலங்கட்டி மழையும் பெய்யும் இந்த நேரங்கள்ல, சரிங்களா? அது இல்லாம அந்த கடலோர பகுதி இருக்குல்ல, வேதாரண்யம், கடலூர், இது மாதிரி கடலோர பகுதிகள், இந்த பகுதிகளில் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு சின்ன பாதிப்பு வேதாரண்யம், கடலூர், இது மாதிரி கடலோர மாவட்டங்கள்ல ஏதோ ஒரு சின்ன பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இல்லாம கேரளால பாத்தீங்கன்னா மழை பெய்யும் இந்த முறை. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கேரளால மழை பொழிவு கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி இந்த மாசம் பாத்தீங்கன்னா இந்த இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பூ, புஷ்பங்கள் இருக்குல்ல, பூ, இதெல்லாம் இதோட ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் இந்த மாசத்துல. இன் மஞ்சள் விலை கொஞ்சம் குறைவா இருக்கும். நான் சொன்ன மற்ற விஷயங்களோட விலைகள்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன் இருக்கும் ஸோ பார்ப்போம். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ புதுசா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்ப நம்ம மீன ராசியை பார்ப்போம். மீன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும்? இப்பதான் டிராபிக்லாம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா போன ரெண்டு மாசமா பாத்தீங்கன்னா இங்க ஆறு கிரக சேர்க்கை, அஞ்சு கிரக சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கைலாம் இருந்துச்சு மார்ச் மாசத்துல இருந்து. ஏன் அப்படின்னா அந்த நேரத்துல வந்து எல்லா கிரகம், நிறைய கிரகங்கள் இங்க இருந்தனால நிறைய ப்ரெஷர், நிறைய டென்ஷன், நிறைய ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணது மீனராசிக்காரங்க. நான் கூட சொல்லியிருந்தேன், விளையாட்டா சொல்லியிருந்தேன், நிறைய டிராபிக் ஜாமா இருக்கு, ரெண்டு பேர் தான் இருக்கக்கூடிய ரூம்ல வந்து ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர், அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னேன். இப்ப அதெல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த ப்ரெஷர்லாம் முன்னாடி அளவுக்கு கிடையாது. கடந்த ரெண்டு மாசமா இருந்த அளவுக்கு இப்ப கிடையாது, கொஞ்சம் பரவாயில்ல, சரிங்களா? கொஞ்சம் தான் பரவாயில்ல. நான் உண்மையை சொல்லிதானே ஆகணும். நீ ஹார்ட் ஒர்க் சனி பகவான் ஏன்னா ஒண்ணு இந்த இந்த மாதம் எப்படி இருக்குன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும். சரி, என்ன நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ராசியில யார் இருக்கா? சனி பகவான் இருக்காரு. சனி பகவான் ராசியில இருக்கும் போது உங்களுக்கு நல்லா உழைக்க வைப்பார், அதிகமா ஹார்ட் ஒர்க் போட வைப்பார். இதுக்கு முன்னாடி எட்டு மணி நேரம் தான் ஒர்க் பண்ணீங்கன்னா இப்ப பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ண வைப்பார். அதனால இன்கமும் உண்டு. ஒரு சில பேருக்கு இன்கம் கொஞ்சம் குறைவா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல கொஞ்சம் டைம் சுமாரா இருந்துச்சுன்னா அந்த ஜென்ம சனினால கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுப்பார். ஆனா அதே நேரத்துல எப்பயுமே சனி பகவான் மட்டும் பாத்தீங்கன்னா கஷ்டங்களை கொடுத்தாலும் போகும்போது நல்லா செஞ்சிருவார். அதனால இப்ப கஷ்டமா இருக்குன்னு வச்சு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த சனி பகவான் இங்க அடுத்து மேச ராசிக்கு போறதுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்லதை செஞ்சுட்டு தான் போவார். ஸோ அதனால பயப்பட வேணாம். ஏன்னா அந்த சனி பகவான் எப்பயுமே நீதிமான், ஃபர்ஸ்ட் சோதனைகளை கொடுத்து பின்னாடி சாதனையாளரா மாத்துவார். ஸோ அதனால நிறைய ஹார்ட் ஒர்க் போடுங்க, சோம்பேறித்தனமா இருக்கிறத குறைச்சிக்கோங்க, உடல் உழைப்பு அதிகமா பண்ணுங்க. இது மட்டுமே போதும், சனி பகவான் பெரிய அளவுல தொந்தரவு பண்ண மாட்டாரு. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல யார் இருக்கா? சுக்கிரன். இவர் யார்? உங்களுக்கு மூணாம் வீட்டு அதிபதி, எட்டாம் வீட்டு அதிபதி. அவர் நல்லவர் கிடையாது, அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது என்ன பாசிட்டிவ் அப்படின்னா, உங்க பேச்சு இனிமையா இருக்கும், உங்க பேச்சு வந்து அட்ராக்டிவா இருக்கும், உங்க பேச்சை வந்து அடுத்தவங்க ரசிச்சு கேட்பாங்க. அப்ப இந்த பேசி தொழில் பண்றவங்க நல்லா இருக்கும். நான் சொன்ன மாதிரி லாயர்ஸ், ஜோதிடர்கள், டீச்சர்ஸ், ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ், இது மாதிரி பேச்சே முதல் பேச்சே தொழில்னு இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க பேச்சு வந்து ஒரு அழகா அட்ராக்டிவா ரசிக்கக்கூடியதா இருக்கும். அது மாதிரி பாட்டு பாடுறாங்க பாத்தீங்கன்னா, மியூசிக் ஃபீல்டுல இருக்கிறவங்க, பாட்டு பாடுறவங்க, இவங்களுக்கும் நல்லா குரல் நல்லா இனிமையா இருக்கும், நிறைய சான்சஸ் கிடைக்கும். அதே நேரத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா மூணாம் அதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல வரும்போது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பெர்ஃபியூம் யூஸ் பண்ணுவாங்க, நல்ல லக்ஸரியா ஐட்டம் வந்து ஷாப்பிங் பண்ணுவாங்க. ஷாப்பிங்ல இந்த மாசம் கொஞ்சம் அதிகமா செலவு பண்ணுவீங்க. ஏன்னா சுக்கிரன்னா ஆடம்பரம். அவர் வந்து ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு வரும்போது நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ணுவீங்க, லக்ஸரியான ஐட்டம்ஸ் வாங்குவீங்க. இதுல நெகட்டிவ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணாம் இடம்னா கூட்டாளிகளை சொல்றது, எட்டாம் இடம்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அவமானம், கெட்ட இடம்னு சொல்றது. அவர் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது இனிமையா பேசுவீங்க, பேச்சு ரசனையா இருக்கும், இதெல்லாம் உண்டு. அதே நேரத்துல ஏதாவது ஒரு இடத்துல பேசக்கூடாத இடத்துல பேசி மாட்டிக்குவீங்க. ஏன்னா எட்டாம் அதிபதியில அவரு எட்டாம் அதிபதி ரெண்டாவது இடத்துக்கு வரும்போது தேவையில்லாத இடத்துல பேசக்கூடாத இடத்துல பேசி மாட்டிக்குவீங்க. சோ பேச்சுல கொஞ்சம் கவனமாவே எப்பயுமே ஹேண்டில் பண்ணணும். பேசும்போது என்ன வார்த்தை பேசுறோம், எங்க பேசுறோம் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுட்டு பேசினா இந்த பாதிப்பு பெரிய லெவல்ல இருக்காது. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் போது கண்ணுல நீர் வடிகிறது, இல்ல கண்ணுல ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்குவாங்க. சரி, உங்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல உங்க மூணு கிரக சேர்க்கை இருக்கு. உங்க ராசிநாதன் குரு இருக்கிறாரு, புதன் நாலாம் வீட்டு அதிபதி அங்கே ஆட்சியா இருக்கிறாரு, ஆறாம் வீட்டு அதிபதி இந்த சூரியன் யார் உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி, அவரும் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப என்ன அப்படின்னா ஒரு சின்ன இடமாற்றம் ஒண்ணு இருக்கும். ஒண்ணு வீடை மாத்துவீங்க, இல்லைன்னா வண்டியை மாத்துவீங்க, இல்லைன்னா அம்மாவுக்கு இல்லாட்டி அப்பாவுக்கு இல்லாட்டி மனைவிக்கு யாரோ ஒரு ஆளுக்கு, ஏன்னா ஏழாம் அதிபதியும் புதன் தானே, அப்ப யாரோ ஒரு ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்னதா வைத்திய செலவு பண்ற மாதிரி வரும், இல்லாட்டி விரைய செலவு ஏதோ ஒரு சின்ன செலவு பண்ற மாதிரி வரும். அப்ப என்ன பண்ணிக்கலாம்னா, ஒண்ணு வண்டி இடமா வண்டியை பழைய வண்டி கூட்டு புது வண்டி வாங்குறது, வீடு இடம் மாத்துறது, இல்ல வீட்டுக்கு ஏதாவது சுப செலவு பண்றது, இப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த நான் சொன்ன அந்த விரைய செலவு மருத்துவ செலவு வராது. ஆனா ஏதோ ஒரு செலவு பண்ணணும்னு இருக்கு. அப்ப நீங்க வந்து நல்ல சுப விரயமா அதை பண்ணிட்டீங்கன்னா இந்த பாதிப்பு வராது. ஆறாம் இடத்துல செவ்வாய் கேது, இது ஒண்ணு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் இது. ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாயும் இருக்கலாம், ஆறாம் இடத்துல கேதுவும் இருக்கலாம், அது வெற்றி ஸ்தானம். அப்ப மீன ராசிக்காரவங்களுக்கு எதிரியே கிடையாது. எதிரி இருந்தாங்கன்னா காணாம போயிடுவாங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் நடந்துச்சுன்னா இப்போ உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வந்துடும். ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட்ல இருந்து வெளியில வந்துருவீங்க, உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும். என்ன விஷயத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களோ அது உங்களுக்கு கை கொடுக்கும். அதே நேரத்துல ஆறாம் இடம் தான் வந்து கடனை சொல்றது. அப்ப கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க, கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். அதே நேரத்துல சுப செலவுக்கான கடன் கிடைக்கும். வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு, இது மாதிரி ஏதாவது சுப செலவுக்கான கடன், கல்யாணம் பண்றதுக்கு இது மாதிரி சுப செலவுக்கான கடன் ஏற்பாடு பண்ணினா அது கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது நல்லது. அவர் உங்களுக்கு யாரு அப்படின்னா பாக்கியாதிபதி வேற.
பாக்கியாதிபதி போய் அவங்க ஆறாம் இடத்துல இருக்கும்போது, தனகாரனும் போய் ஆறாம் இடத்துல இருக்கும்போது நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவா உண்டு. ஃபாரின் போறவங்களாம் போகலாம். ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடம் ஆறாம் இடத்துல போய் இருக்கு. ரெண்டு ஆறு கணக்கு வந்து ஃபாரின் வருமானத்தை குறிக்கும். அப்ப ஒண்ணு நீங்க போவீங்க, இல்ல மனைவியா இருந்தீங்கன்னா கணவன் ஃபாரின் போயிட்டு உங்களுக்கு அங்கேருந்து பணம் அனுப்புவார். அப்ப ஏதோ ஒரு வகையில ஃபாரின் இன்கம் உண்டு. சரிங்களா? அடுத்து உங்க பன்னெண்டுல ராகு, ஆறுல கேது சொல்லியிருக்கேன். பன்னெண்டுல ராகு இருக்கும்போது என்ன ஆகும்? நான் சொன்ன மாதிரி ஃபாரின் இன்கம் நல்லா இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் தான் பாத்தீங்கன்னா மறைவு ஸ்தானம். அங்க ராகு சொல்றாரு, அங்க அங்க வந்து ராகு போறாரு. ராகுனா அயல் நாட்டு கிரகம். ஃபாரின் போலான்னு அப்படின்னு விருப்பப்படுறவங்க இப்ப ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும், நல்ல வேலையும் கிடைக்கும். அப்ப ஃபாரின் போறதுக்கு பெஸ்ட் சான்ஸ் யாருக்கு இந்த பன்னெண்டு ராசியில யாருக்கு இருக்கு அப்படின்னா மீன ராசி தான். ஏன்னா ராசிலையும் சனி இருக்காரு, பன்னெண்டாம் இடத்துலயும் ராகு இருக்காரு. அப்போ ஒரு இடமாற்றம், உள்ள ஒரு தொழிலுக்கு இடமாற்றம், ஃபாரின் தான் போகணும்னு கிடையாது, பக்கத்துல ஒரு இடமாற்றம் பண்ணிக்கலாம். ஆபீஸா இருந்தா வீட்டை இடமாற்றம் பண்ணிக்கலாம். இது மாதிரி இந்த ஒரு இடமாற்றத்தை செஞ்சீங்கன்னா அது அதுக்கப்புறம் உங்க லைஃப் நல்லா இருக்கும். ஏதாவது தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கிறவங்கன்னா இப்ப ஆரம்பிக்கலாம். ட்ரஸ்ட், சேரிட்டபிள் ட்ரஸ்ட் எல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கிறவங்க, வாலண்டியரா ஹெல்ப் பண்றவங்க, இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா ராசிலையும் சனி, ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் கேது இருக்கிறாங்க. பாக்கியாதிபதி போய் ஆறாம் இடத்துல இருக்கும் போது சர்வீஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புண்ணியமா வந்து சேரும். அதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் இருந்தாலும் ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் போது ஒரு சின்ன டிராபேக் என்னன்னா மர்மஸ்தானங்கள்ல பிரச்சனை வரும். அடிவயிற்று பகுதியில ஹீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அடிவயிற்று பகுதி மர்மஸ்தானங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மீனராசிக்காரவங்க. தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ராசியில இருக்கிற சனி இருக்கார்ல, இப்ப தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாட்டி கால் பாதத்துல வரும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் வந்து பாதத்தை குறிக்கிறது, அங்கே ராகு இருக்கிறாரு. அப்ப கால் பாதத்துல ஏதாவது பிரச்சனை வரும். சோ ஏதோ ஒரு வகையில ஹெல்த்ல ப்ராப்ளம் உண்டு. சரிங்களா? மீனராசிக்காரவங்க, நான் ஏற்கனவே முன்னாடி சனி பெயர்ச்சியிலே சொல்லியிருப்பேன், மீனராசிக்காரவங்க எதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா ஹெல்த் மட்டும்தான். ஹெல்த் மட்டும்தான் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். மற்றபடி ஹெல்த்ல கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு மீனராசிக்கு கிடையாது. ஏன்னா அது ஒண்ணு மட்டும் தான் பாதிக்கும், ஹெல்த்தை மட்டும் தான் பாதிக்குமே தவிர வேற பாதிப்பு கிடையாது. வருமானம்லாம் நல்லா இருக்கும், வேலைக்கெல்லாம் நல்லா போவீங்க, சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் அப்பப்ப இருக்கும், அது எல்லாமே வந்து டெம்பரவரி தான், பெர்மனன்ட் கிடையாது. நான் சொன்ன ஹெல்த்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க. அதிகமா யோகாசனம் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, இதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. மற்றபடி வேற பெரிய பாதிப்பு வராது. நான் சொன்னதுல கவனமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா மீனராசிக்காரங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க. மீனராசிக்காரங்களுக்கு ஏழாம் தேதி எட்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ அந்த நாள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். சந்திராஷ்டம நாட்கள்ல தான் பணம் காசு எங்கேயாவது விட்டுட்டு வந்துடுறது, மறந்துட்டு வந்துருவோம், தேவையில்லாத ஆர்கியூமெண்ட், சண்டை போடுறது, இல்ல சின்ன சின்ன கையில காலில் இடிச்சுக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி என்னெல்லாம் பாசிட்டிவ் சொல்லியிருக்காங்க அந்த பாசிட்டிவ்ஸ் எல்லாம் அதிகப்படுத்துங்க. என்ன நெகட்டிவ் சொல்லியிருக்காங்க அந்த நெகட்டிவ் விஷயத்துல கவனமா இருங்க, அவ்வளவுதான். இந்த அதாவது அஸ்ட்ராலஜியே என்ன அப்படின்னா பிரிகாசனா இருக்கிறது மட்டும்தான். அப்ப பிரிகாசனா இருந்துட்டோம்னா நமக்கு வரப்போற பாதிப்பை நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ அதனால பாசிட்டிவ் சொன்னதெல்லாம் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. பிரிகாசனா இருங்க, கண்டிப்பா அந்த மீனராசிக்காரங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ நம்ம இப்ப பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு யாருக்காவது என்னோட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தா என் ஃபோன் நம்பர் இருக்கு. ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுவாங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோல பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.